ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கல்கி புராணக்கதை பற்றி பார்க்கலாம். தேவர்கள் பிரம்மாவிடம் ஆசி பெற்று எல்லோரும் ஆசனத்தில் அமர்ந்தார்கள். கலியின் தோஷத்தால் உண்டான அதர்மங்களை பணிவுடன் முறையிட்டார்கள். துக்கமுள்ள தேவர்களின் வார்த்தைகளை கேட்டு அவர்களை சமாதானப்படுத்தினார் பிரம்மா. நான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பிரார்த்தித்து உங்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்கிறேன் என்று கூறி வந்த தேவர்களுடன் பிரம்மா கோலோகத்திற்கு கிளம்பினார். அங்குள்ள பகவானை வணங்கி ஸ்தோத்திரம் செய்து தேவர்களது குறைகளை கூறி அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தித்தார். அதை கேட்ட புண்டரீகாட்சன் பிரம்மாவை பார்த்து கூறினார், ஓ பிரம்மனே, உமது விருப்பப்படி நான் சம்பழ என்ற ஊரில் விஷ்ணு யசஸ் என்பவரின் தர்ம பத்தினியான சுமதி என்பவளிடம் புத்திரனாக தோன்றுகிறேன். நான் மூன்று சகோதரர்களுடன் கூடி கலியினால் உண்டான துன்பத்தை அகற்றி தர்மத்தை நிலைநாட்டுகிறேன். நீங்களும் உங்கள் அம்சத்தால் எனக்கு பந்துக்களாக அவதரியுங்கள். என் பிரியையான ஸ்ரீ மகாலட்சுமி சிம்ஹல தேசத்தில் பிருகத்ரதன் என்ற அரசனது மகிஷியான கௌமுதி என்பவளிடம் பெண்ணாக பிறப்பாள். பத்மா என்ற அவளையே நான் மணந்து கொள்வேன். நீங்கள் இருப்பிடம் சென்று கூறியபடி பூமியில் அவதரியுங்கள். மரு மற்றும் தேவாபி என்று இரு அரசர்களை உலகில் பிரதிஷ்டை செய்கிறேன். மறுபடியும் கிருதயுகத்தையும் நான்கு பாதங்களுடன் தர்மத்தையும் பூமியில் நிலைநாட்டிவிட்டு கோலோகம் செல்வேன் என்றார். இங்கனம் பகவான் கூறியதை கேட்டு பிரம்மா பிரம்மலோகமும் இந்திராதிகள் ஸ்வர்கலோகமும் சென்றனர். அப்படியே அம்சாவதாரமாக தோன்றினார்கள். பகவான் சம்பளம் என்ற ஊரில் தான் அவதரிக்க எண்ணம் கொண்டு தனது மகிமை நிறைந்த அம்சத்தை அங்கு அனுப்பினார். விஷ்ணு யசஸ் என்னும் பிராமணோத்தமர் மூலமாக சுமதி எனும் உத்தமியின் கர்ப்பத்தில் புகுந்தார். அந்த கர்ப்பாதானம் வைஷ்ணவாம்சம் அம்சத்தால் கிரகம், நட்சத்திரம், ராசி எல்லாம் நல்லதாக ஒன்று கூடி பகவானை சேவித்தன. நதி, கடல், மலை, உலகம், அசைப்பொருள், அசையா பொருள், ரிஷி, தேவர்கள் முதலிய அனைவரும் ஜெகத்பதியான பிரபு அவதரிக்கிறார் என பரம சந்தோஷமடைந்தனர். கிரமமாக பூச்சூட்டல், சீமந்தம் முதலியன செவ்வனே நடந்தன. பத்தாவது மாதத்திலே வசந்த ருதுவிலே வைகாசி மாதத்திலே சுக்லபக்ஷ துவாதிசியிலே பகவான் அவதரித்தார். ஆகாயத்தில் துந்துபி முழங்கிற்று. அப்சரஸ்கள் ஆடினர். கந்தர்வர்கள் கானம் செய்தனர். உலகெல்லாம் பேரானந்தம் அடைந்தது. பெற்றோர் அற்புதமான குழந்தையைக் கண்டு அளவில்லா ஆனந்தம் அடைந்தனர். மகா சஷ்டி என்னும் தேவி வந்து நாபிக்கொடி அறுத்தாள். கங்கா தேவி ஸ்நானம் செய்வித்தாள். சாவித்ரி தேவி குழந்தை உடலை துடைத்து விட்டாள். பூதேவி பகவானுக்கு பாலூட்டினாள். கிருஷ்ணாவதாரத்தில் நடந்தது போல மாத்ருகா முதலிய தேவி கணங்கள் வந்து மங்கள வாக்குகளை கூறி பாடினர். பகவான் அவதரித்ததை அறிந்த பிரம்மா தன் அருகில் பணிவிடை செய்யும் வாயு தேவனை அனுப்பி பிரபுவை கிரகத்தில் பிரபுவின் கிரகத்தில் உள்ள பகவானை போற்றினர். தேவர்களுக்கும் கிடைக்காத பரம பாவனமான திவ்ய ரூபம், நான்கு கரங்கள், அற்புதமான தேஜஸ், அபாரமான அழகு இவைகளை மறைத்து சாமானிய பூலோக மனுஷ்ய குழந்தை போல் இருந்து தேவ காரியத்தை செய்யுங்கள் என வேண்டினார். மிக்க வாசனை நிறைந்த மந்த மாருதத்துடன் திவ்ய தேக தாங்கிய வாயு அங்கனமே பகவானை வணங்கி விஞ்ஞாபகம் செய்து கொண்டார். அந்த விஞ்ஞாபகத்தை கேட்டவுடன் புண்டரீகாட்சனான பகவான் அந்த க்ஷணத்திலேயே இரு கரங்களுள்ள சாமானிய குழந்தையாக மாறினார். பெற்றோர் இதை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். பகவானது மாயையால் அவர் அச்சுதானந்த பரமாத்மா என்ற தத்துவத்தை மறந்து தமக்கு புத்திரபாகியம் கிடைத்தது என்று கழித்தார்கள், சந்தோஷமடைந்தார்கள். மிகச் சிறந்த உத்தம தம்பதிகளான இவர்களுக்கு புத்திரன் பிறந்ததைக் கண்டு சம்பல கிராமவாசிகள் அனைவரும் சந்தோஷமடைந்தனர். அந்நாளை ஒரு பெரும் உற்சவமாக கொண்டாடினர். பல வகை மங்களங்களை செய்து குழந்தையையும் பெற்றோரையும் போற்றினர். குழந்தையை கண்டவுடன் தனது தாபமும் பாவமும் அகன்றது என சந்தோஷமடைந்தனர். சுமதி பகவான் விஷ்ணுவே குழந்தையாக அவதரித்திருக்கிறார் என்று அறிந்து பரம மகிழ்ச்சி சந்தோஷமடைந்தாள். உடனே விஷ்ணு யசஸ் பிராமணோத்தமர்களை அழைத்து எண்ணிறந்த கோதானம் செய்தார். இந்த அரிய குழந்தைக்கேற்றபடி சகல வைதிக காரியங்களையும் செய்ய கருதி தந்தை ரிக் ரிக் யஜுர் சாம அதர்வன வேதங்களை கற்றுணர்ந்த வேத வித்துகளை அழைத்து விதிப்படி ஜாதக கர்மா நாம கர்மாக்களை செய்தார். அச்சமயம் பரசுராமர், வேத வியாசர், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமா ஆகியவர்கள் சாதாரண பிரம்மச்சாரிகள் போல் உருவெடுத்து குழந்தையை கண்டு சேவிக்க வந்தனர். சூரியனைப் போல் பிரகாசிக்கின்ற இந்த நால்வரையும் கண்டு விஷ்ணு யசஸ் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். புலங்காகிதராகி அர்க்ய பாக்ய பாத்தியமளித்து பூஜித்தார். அவர்கள் ஆசனத்தில் அமர்ந்து ஆதரவுடன் குழந்தைய குழந்தையாயிருக்கும் பகவானை அணைத்து முத்தமிட்டு உச்சி முகந்து மகிழ்ந்தனர். மனதினால் நமஸ்காரம் செய்து போற்றினர். கலியால் வந்த பாவங்களை அகற்றி தர்மத்தை தழைக்கும்படி செய்ய வந்த வைகுண்டநாதன் என அறிந்து போற்றினர். விஷ்ணு யசஸ் என்ன பெயர் வைப்பது என கேட்கும் பொழுது கலியால் வந்த கலகத்தை போக்க வந்தவர், ஆதலால் கல்கி என பெயர் வைத்தனர். செய்ய வேண்டிய நாமகரண அங்கமான சகல கிரியைகளையும் செய்து விஷ்ணு யசஸையும் சிசுவையும் வாழ்த்தி சென்றனர். சுமதியால் வளர்க்கப்பட்ட கல்கி சுக்லபக்ஷ சாத்திரனை போல் தினம் தினம் வளர்ந்து வந்தார்.
கல்கிக்கு மூத்த சகோதரர்களாக மூவர் தோன்றியிருந்தனர். கலி, பிராக்யன், சுமந்திரன் என்பது அவர்களின் பெயர். கவி, பிராக்யன், சுமந்திரன். அவர்களும் பெற்றோருக்கும் மற்றோர்களுக்கும் அடங்கி கல்வி கேள்விகளிலும் பக்தி ஞானங்களிலும் சிறந்தவர்களாக விளங்கினார்கள். அன்றியும் கல்கியின் அம்சமாக தர்மத்தை விருத்தி செய்வதற்காக ஏற்கனவே பலர் பூமியில் அவதரித்தனர். அவர்களில் கார்க்யர், பிரக்யர், வியாசர் என்பவர் மிக முக்கியமானவர்கள். பகவானை அனுசரித்து பந்துக்களாகவே தோன்றினர். விசாகபூபன் என்றோர் அரசனும் பகவானுக்கு முன்னரே தோன்றி குடிகளை தர்மத்துடன் நியாயமாக பரிபாலனம் செய்து வந்தான். அவனாட்சியில் சாதுக்கள் அனைவரும் சந்தோஷமடைந்தார்கள். கல்கி அவதரித்த பின் கலியால் கஷ்டமடைந்த பிராமணர்கள் அனைவரும் பரம சந்தோஷத்துடன் இருந்தார்கள். மிக புத்திசாலியாய் கேட்டவுடன் வேதம், சாஸ்திரம் முதலியவைகளை நன்கு உணர்ந்து ஓதி பொருள் கூறும் குழந்தை கல்கியைக் கண்டு பேரானந்தம் அடைந்தனர் பெற்றோர். குழந்தாய், சகல நற்குணங்களுக்கும் பிறப்பிடமான உனக்கு பிரம்ம சம்ஸ்காரம் செய்து யக்ஞ சூத்திரம் எனும் பூணுலையும் போடுகிறேன். சாவித்திரியையும் உபதேசிக்கிறேன். பிறகு நீ வேத மோதா வேத மோதலாம் என்று கூறினர். வேதம் ஓதலாம் என்று கூறினர். இதை கேட்டு கல்கி, தந்தையே, வேதம் என்றால் என்ன? சாவித்திரி என்றால் யாது? பிரம்ம சூத்திரம் என்பது என்ன? அதை தரிப்பதன் பயன் என்ன? அதன் தத்துவம் என்ன? இவைகளை விரிவாக கூறுங்கள் என்றார். விஷ்ணு யசஸ் கூறினார், வத்ச, வேதம் என்பதும் மகா விஷ்ணுவின் வாக்கு. வேதமாதா சாவித்திரி எனப்படுவாள். நூலை மூன்று பிரியாக மடித்து திரித்து மூன்று இழைகளாக தரித்து கொள்வது பிரம்ம சூத்திரம் எனப்படும். பத்து வகை சம்ஸ்காரமுள்ள பிராமணர் வேதம் ஓதி பிரம்ம ஞானிகளாவர். மூன்று வேதங்களையும் வேதத்தால் புஷ்டி அடையும்படி செய்கிறவர் பிரம்ம பிராமணர்கள். வேதமோதல், யாகம் செய்தல், தானம் செய்தல், தபஸ், வேத நியமம் இவைகளால் பக்தியுடன் பகவானை வேத விதி வழுவாமல் ஆராதித்து சந்தோஷப்படுத்த வேண்டும். ஆதலால் சுப தினத்தில் பந்துக்களுடன் பிராமணர்களை கொண்டு உனக்கு உபநயன கர்மாவை செய்ய விரும்புகிறேன் என்றார் விஷ்ணு யசஸ். கல்கி, தந்தையே, பத்து சம்ஸ்காரங்கள் யாவை? பிராமணர்கள் எதனால் விஷ்ணுவை விதிப்படி அர்ச்சிக்கின்றனர்? தந்தை குழந்தாய் தந்தை கூறினார், குழந்தாய், பிராமண ஸ்திரீயிடம் பிராமணன் கர்ப்பாதானம் முதலிய சம்ஸ்காரங்களை விதிப்படி செய்து உண்டு பண்ணப்பட்டவன் பிராமணன். அவன் மூன்று சந்திகளிலும் காயத்ரி ஜபம் செய்ய வேண்டும். நியமத்துடன் சத்தியம் தவறாமல் தர்மானுஷ்டானம் செய்கிறவன் விஷ்ணுவை ஆராதிப்பவதாகும். ஆத ஆதனால் சதா ஆனந்தமயனாகி சம்சாரத்தையும் தன்னையும் ரட்சிப்பான்.
கல்கி, தாங்கள் கூறியபடி நடக்கும் உத்தம பிராமணன் மூவுலகையும் காப்பான். அப்படி பகவானை தனது கர்மாவால் அர்ச்சிப்பது என்பது காமதேனு போல் அவரவர் விரும்பியதை தரும். அத்தகையவர் இப்பொழுது எங்கே இருக்கிறார்? தந்தை தந்தையே, நீ கேட்பது சரி. மிக்க பலவானான கலி தர்மத்தை அழித்து பிராமணர்களை பதிதராக்கி தர்மசீலர்கள் பாரத வருஷத்தில் தங்க முடியாமல் விரட்டவே மற்ற விஷயங்களுக்கு சென்று விட்டார்கள். ஸ்வல்ப தபஸ் உள்ள பிராமணர்கள் கலியில் அகப்பட்டு கொண்டு அதர்மத்தில் ஈடுபட்டு சத்கர்மாக்களை விட்டு உண்பதும் சிற்றின்பத்தில் இருப்பதுமாக இருக்கிறார்கள். இந்த கோரமான கலியிலே பாபத்திலிருந்து விடுபட்டு துராச்சாரமுள்ளவர்களாகவும் தேஜஸ் இல்லாதவர்களாகவும் தன்னையும் மனைவி மக்களையும் காக்க வழியின்றி நான்காம் வருணத்தவருக்கு சேவை செய்வார்கள் என்று தந்தை கூறிய சொற்களை கேட்டு கல்கி கலியின் கோலாகலத்தை அடக்க கருதி தக்க சமயத்தில் உபநயனம் செய்து கொண்டு குருகுல வாசம் செய்ய ஏற்றுக்கொண்டார். பந்துக்களும் பிராமணோத்தமர்களும் கூடி விதிப்படி கல்கிக்கு உபநயன சம்ஸ்காரத்தை செய்து வைத்தார்கள். மகரிஷிகள் அனைவரும் வந்திருந்து வாழ்த்தி அதிமேதை வாய்ந்த இப்பாலகனுக்கு பரசுராம ரிஷியே வேத சாஸ்திரங்களையும் வில் வித்தையையும் கற்பிப்பதற்கேற்ற குரு ஆவார். ஆதலால் அவரிடமே இவரை அனுப்ப வேண்டுமென கூறினர். விஷ்ணு யசஸ் அங்கனமே மகேந்திரமலையில் வசிக்கும் ஜமதக்னி குமாரரும் சிரஞ்சீவியுமான பரசுராமரிடம் குருகுல வாசம் செய்யும்படி கல்கியை அனுப்பினார். பகவான் தனக்கு சிஷ்யனாக வந்ததைக் கண்டு அளவிலா மகிழ்ச்சி கொண்டார். பரசுராமர் குரு பரம்பரையை கற்பிக்க தனது தந்தை விருத்தாந்தத்தையும் அவரை அவமதித்த சத்திரிய வகுப்பை இருபத்தோரு தலைமுறை வேருடன் அறுக்க தான் தவம் செய்து பரம தான் தவம் செய்து பரமசிவனிடமிருந்து சகல அஸ்திர சாஸ்திர வித்யைகளுடன் பரசுவையும் பெற்றதையும் சத்திரிய வதம் செய்து சகல பூமியையும் கஷ்யபருக்கு தானம் செய்து தான் மகேந்திர மலைக்கு வருவ வந்ததையும் கூறி வேதம் சாஸ்திரம் அனைத்தையும் கற்பிக்கிறேன் என்றார். இங்கனம் பரசுராமருடைய சொல்லை கேட்டு புழங்காகிதத்துடன் பேரானந்தமடைந்த பகவான் கல்கி அவரை நமஸ்கரித்து பணிவிடை செய்து நான்கு வேதங்களையும் ஆறு அங்கங்களையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் தனுர்வேதம் முதலியவைகளையும் நன்கு கற்றுக்கொண்டார். இவரது பக்தியையும் பணிவிடையையும் கண்டு பரசு பரசுராமர் பரம சந்தோஷமடைந்தார். கல்வி கற்ற பின் விதிப்படி குருவை வணங்கி தங்களுக்கு பிரியமான தட்சிணையை யான் என்ன தர வேண்டும்? குரு தட்சிணை கொடுத்தால்தான் சர்வ சித்தியும் தேவர்களது திருப்தியும் ஏற்படும் அல்லவா என்றார். அதை கேட்ட பரசுராமர் கலியின் தோஷத்தை அகற்ற வேண்டும் என்றும் முன்னம் பிரம்மா தங்களை வேண்ட மகாவிஷ்ணுவான தாங்கள் சம்பள நகரத்திலே அவதரித்தீர். என்னிடமிருந்து வித்தையும் சிவனிடமிருந்து அஸ்திரங்களையும் வேதமயமான கிழியையும் பெற்று சிம்ஹலத்தில் உள்ள பத்மா என்பவளை மணந்து தர்மத்தை ஸ்தாபிக்கப் போகிறீர். பிறகு திக் விஜயத்திற்கு கிளம்பி கலிக்கு பிரியமானவர்களும் தர்மரோதிகளுமான அரசர்களையும் பௌத்தர்களையும் ரட்சித்து தேவாபி மரு என்ற இரு அரசர்களை அவனியில் அரசர்களாக நியமிக்கப் போகின்றீர். நீர் செய்ய போகும் இந்த நல்ல கர்மாக்களால் நான் பரம சந்தோஷமடைகிறேன். இனி யக்ஞம், தானம், தபஸ் முதலிய நற்கர்மங்களை செய்யலாம். இதே நீ அளித்த தக்தி தட்சணையாக நான் கருதுகிறேன் என்று கூறி அருகில் உள்ள வில்வோத வில்வோதகேஸ்வரம் என்ற க்ஷேத்திரத்திற்கு அனுப்பினார். கல்கி அங்கனமே ஆச்சாரியரை வணங்கி அந்த க்ஷேத்திரம் சென்று பரமசிவனை நமஸ்கரித்து பூஜித்து தியானம் செய்து ஸ்தோத்திரம் செய்தார். சாந்தமாய் இருப்பவரும் விரைவில் சந்தோஷமடைபவருமான பகவானை சில ஸ்லோகங்களால் ஸ்தோத்திரம் செய்தார். கௌரிநாதம் விஸ்வநாதம் சரண்யம் பூதாவாசம் வாசுகி கண்டபூஷம் திரயக்ஷம் பஞ்சயாஸ்தி தேவம் புராணம் வந்தே சாந்திரநானந்த சந்தோகதக்ஷம். இவ்வாறு பல ஸ்தோத்திரங்களையும் கூறி பகவானை நமஸ்கரித்தார். கௌரிபதியும் எல்லா உலகங்களுக்கு தலைவனும் சரணமளிப்பவனும் சமஸ்த பூதங்களுக்கு இருப்பிடவனுமான இருப்பிடமுமான வாசுகியை மாலையாக தரிப்பவனும் முக்கண்ணனும் ஆதி தேவனும் பழமையானவரும் பேரானந்த வடிவனும் யோகீஸ்வரனும் காமனை எரித்தவரும் கங்காதரனும் ஜடாஜுடையுள்ளவனும் சந்திரசூடனும் ஸ்மசானத்தில் உள்ள இருப்பவனும் பூதவே பூத வேதாளங்களுடன் கூடியவனுமான சிவனை நமஸ்கரிக்கின்றேன். பல வகை ஆயுதங்களோடு கூடிய இவரது கைகளும் கோபமும் உலகங்களை அழிக்கும். பூதங்களுக்கு ஆதியாய் இருந்து காலம், கர்மா, ஸ்வாப் ஸ்வபாவம் இவைகளுக்கு ஏற்ற வண்ணம் உலகத்தை படைத்து தானே ஜீவனாகி தன்னிடமே சேர்த்து கொள்ளும் பிரம்மானந்த வடிவு வடிவுனுமான சிவனை நமஸ்கரிக்கின்றேன். உலக பரிபாலன காலத்தில் ஜயாரிழிவனான விஷ்ணுவாக இருந்து உலகையும் சாதுக்களையும் தர்மத்தையும் ரட்சிக்கும் சிவனை நமஸ்கரிக்கின்றேன். தனது அம்சத்திலுள்ள குணத்திலும் பிரம்மாதி தேவனாய் இருப்பவனும் சப்தஸ்வரூபமும் அங்கமா அங்கமுமாய் உள்ள பரமசிவனை நமஸ்கரிக்கின்றேன். அவருடைய ஆணையால் வாயு வீசுகிறது. அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் முதலியவைகளை தம் தம் வேலையை செய்கின்றன. அந்த ஈசனை நமஸ்கரிக்கின்றேன்.
எவருடைய ஆணையால் பூமி எல்லாவற்றையும் தரிக்கின்றதோ, மேகம் வர்ஷிக்கின்றதோ, காலன் ஒடுக்குகின்றனோ, மேருமலை உலகை பறிக்கின்றதோ அந்த விஸ்வரூபனான அவனை வணங்குகிறேன். இங்ஙனம் கல்கியினால் ஸ்தோத்திரம் செய்யப்பட்டவராய் பார்வி பார்வதியுடன் பிரசன்னமாகி புன்னகையுடன் கல்கியின் உடலை தன் கையால் தடவி உனக்கு வேண்டிய வரத்தை கேள். உன்னால் துதிக்கப்பட்ட ஸ்தோத்திரத்தை படிப்பவர்களுக்கு இவ்வுலகிலும் மறு உலகிலும் சகல நன்மைகளும் உண்டாகும். வித்யையை வேண்டுவோர் வித்யையையும், பொருளை வேண்டுவோர் பொருளையும், அறத்தை வேண்டுவோர் அறத்தையும், முக்தியை வேண்டுவோர் முக்தியையும் பெறுவர். இஷ்டமான உருவை எடுக்கக்கூடிய, இஷ்டமான விடம் செல்லக்கூடிய இந்த காருட அஸ்வத்தையும் எல்லாம் அறிந்த வேதமயமான கிழியையும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள். சர்வ சாஸ்திரங்களையும் எல்லா அஸ்திரங்களையும் அறிந்தவனாகவும் சர்வ சாஸ்திரங்களின் அர்த்தத்தை அறிந்தவனாகவும் சர்வ துஷ்டர்களையும் ஜெயிப்பவனுமாகவும் உள்ள உன்னை எல்லோரும் கொண்டாடப் போகின்றார்கள். அன்றியும் பூபாரத்தை குறைக்கக்கூடியதும் ரத்னமயமான பிடியும் உள்ளதுமான நிறைந்த தேஜஸ் உள்ளதும் மிக கூர்மையாக உள்ளவும் உள்ள இந்த கத்தியை ஏற்றுக்கொள் என்று பரமசிவன் கூறி அவைகளை தந்தார். பகவான் கல்கியும் மகேஸ்வரனை நமஸ்கரித்து அந்த அஷ் அஸ்வத்தின் மீது, அதாவது குதிரையின் மீது அமர்ந்து சம்பள கிராமத்திற்கு திரும்பினார். தாய் தந்தையையும் சகோதரர்களையும் விதிப்படி நமஸ்காரம் செய்து பரசுராமர் கூறியதையெல்லாம் அவர்களிடம் வர்ணித்தார். சிவன் வரமளித்ததையும் அவர் கூறிய சுபமான சொற்களையும் பந்துக்களிடம் மிக்க மகிழ்ச்சியுடன் கூறினார். கார்கியர், பர்கியர், விஷா விஷாலர் ஆகியவர்களும் அதை கேட்டு பேரானந்தம் அடைந்தனர். சம்பள கிராமவாசிகள் அனைவரும் ஒருவருக்கொருவர் இக்கதையை கூறி ஆனந்தம் அடைந்தனர்.
நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். மேலும் கல்கி புராண கதை அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.